ஹைட்ரோகார்பன்கள் நிறைவுற்றவை மற்றும் நிறைவுறாதவை. நண்பர்களே, hydrocarbon என்றால் என்ன என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். கார்பன் சேர்மங்களில் பல மூலக்கூறுகள் உள்ளன. பெரும்பாலான கார்பன் சேர்மங்களில் ஹைட்ரஜன் கூறுகள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உள்ளன. கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் ஆகிய இரண்டு கூறுகளை மட்டுமே கொண்ட சேர்மங்கள் ஹைட்ரோகார்பன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹைட்ரோகார்பன்கள் மிகவும் எளிமையான மற்றும் மிக அடிப்படையான கார்பன் சேர்மங்கள். மீத்தேன் CH4 மிகச்சிறிய hydrocarbon ஆகும். நாம் அதன் கட்டமைப்பை பார்த்திருக்கிறோம். ஹைட்ரோகார்பனின் கோட்டு கட்டமைப்பை எழுதுவதற்கான முதல் படிநிலையானது மூலக்கூறில் உள்ள கார்பன் அணுக்களை ஒற்றை பிணைப்புகளால் சிங்கிள் பாண்ட்ஸ் ஒன்றோடொன்று இணைப்பதாகும். முதல் படிநிலை C2H6 ethane. இதற்குப் பிறகு இரண்டாவது படிநிலையில் டெட்ராவாலண்ட் கார்பனின் மீதமுள்ள இணைதிறன் எலக்ட்ரான் எண்ணிக்கையை சரிசெய்ய ஹைட்ரஜன் அணுக்கள் மூலக்கூறில் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டாவது படிநிலை C2H6. குழந்தைகளே, இந்த படம் ஈத்தேனின் எலக்ட்ரான் அணுக்கட்டமைப்பை இரண்டு ஒத்த வழிகளில் காட்டுகிறது. அதை கவனமாக பாருங்கள். புரோபேனின் மூலக்கூறு சூத்திரம் C3H8 ஆகும். புரோபேனின் கட்டமைப்பை கண்டுபிடிப்போம். படிநிலை 1, ஒற்றை பிணைப்புகளை பயன்படுத்தி மூன்று கார்பன் அணுக்களையும் சேர்க்கவும். படிநிலை 2, ஒவ்வொரு கார்பன் அணுவின் மூன்று பிணைப்புகளையும் டெட்ராவாலென்சி நிறைவு செய்ய 8 ஹைட்ரஜன் அணுக்களை பயன்படுத்தவும். மேலே காட்டப்பட்டுள்ள ஈத்தேன் மற்றும் புரோபேனின் கட்டமைப்புகளிலிருந்து அனைத்து கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இத்தகைய சேர்மங்கள் நிறைவுற்ற சேர்மங்கள் சேச்சுரேட்டட் காம்பவுண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கார்பன் அணுவின் அனைத்து பிணைப்புகளும் ஒற்றை பிணைப்புகளாக இருக்கும் ஹைட்ரோகார்பன்கள் நிறைவுற்ற ஹைட்ரோகார்பன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நிறைவுற்ற ஹைட்ரோகார்பன்கள் ஆல்கேன்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் methane CH4, ethane C2H6, propane C3H8, butane C4H10 போன்றவை. குழந்தைகளே, இரண்டு கார்பன் அணுக்களை கொண்ட இன்னும் சில ஹைட்ரோகார்பன்களை பற்றி இப்போது நாம் அறிந்து கொள்வோம். ஈத்தேன் C2H4 மற்றும் ஈத்தைன் C2H2.
ஈத்தேனின் எவ்வாறு வரைவது என்பதை இங்கே காண்போம். ஈத்தேன் மூலக்கூறு சூத்திரம் C2H4. படிநிலை 1, இரண்டு கார்பன் அணுக்களையும் ஒற்றை பிணைப்பால் இணைக்கவும். படிநிலை 2, கார்பன் அணுக்களின் பிணைப்புகளை டெட்ராவாலென்சி நிறைவு செய்ய 4 ஹைட்ரஜன் அணுக்களை பயன்படுத்தவும். குழந்தைகளே, இதற்குப் பிறகும் ஒவ்வொரு கார்பன் அணுவின் ஒரு பிணைப்பு இன்னும் முழுமையடையவில்லை என்பதை நீங்கள் காணலாம். எனவே இதற்காக பின்வரும் படிநிலைகளை பின்பற்ற வேண்டும். படிநிலை 3, பிணைப்புகளை நிறைவு செய்ய இரண்டு கார்பன் அணுக்களுக்கு இடையில் இரட்டை பிணைப்பைச் சேர்க்கவும். இவ்வாறு நாம் ஈத்தேனைப் பெறுகிறோம். ஈத்தைன் C2H2. படிநிலை 1, இரண்டு கார்பன் அணுக்களையும் ஒற்றை பிணைப்பால் இணைக்கவும். படிநிலை 2, கார்பன் அணுக்களின் பிணைப்புகளை நிறைவு செய்ய இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களை பயன்படுத்தவும். குழந்தைகளே, கார்பன் அணுக்களின் பிணைப்புகள் இதற்குப் பிறகும் இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை என்பதை நீங்கள் காணலாம். எனவே நாம் அடுத்த படிநிலைக்கு செல்வோம். படிநிலை 3, அவற்றுக்கிடையில் இன்னும் ஒரு இரட்டை பிணைப்பை சேர்த்தாலும் கூட நிறைவுறாது. இவ்வாறு அனைத்து பிணைப்புகளையும் படிநிலை 2 கார்பன் அணுக்களுக்கு இடையில் ஒரு 3 பிணைப்பைச் சேர்க்கிறோம். இதன் பொருள் ஈத்தைன் இரண்டு கார்பன் அணுக்களுக்கு இடையில் இரட்டை பிணைப்பு அல்லது 3 பிணைப்பைக் கொண்ட Hydrocarbon நிறைவுறா Hydrocarbon என்று அழைக்கப்படுகிறது. கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு கொண்ட நிறைவுறா ஹைட்ரோகார்பன்கள் ஆல்கீன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கார்பன் கார்பன் 3 பிணைப்பைக் கொண்ட நிறைவுறா ஹைட்ரோகார்பன்கள் ஆல்கைன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு மிக முக்கியமான விஷயம் குழந்தைகளே, நிறைவுறாச் சேர்மங்கள் பொதுவாக நிறைவுற்ற சேர்மங்களை விட அதிக வினைத்திறன் கொண்டவை.